ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ வந்துவிட்டது கலைஞரின் கனவு இல்லம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஒரு லட்சம் வீடுகள். ஒரு வீட்டிற்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் யார் யாருக்கு கிடைக்கும் முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் கூட கிராமப்புறங்களில் வறுமையின் நீடித்த அடையாளமாக குடிசைகள் நீடிக்கின்றன. ஏற்ற தாழ்வுகளால் பாதிக்கப்பட்ட இந்திய சமுதாயத்தில் பாதுகாப்பான மற்றும் நிரந்தரமான வீடுகளுக்கு இந்த மாற்றம் மக்கள் கண்ணியத்துடன் வாழ வாய்ப்பளிக்கிறது. இதை முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு முதன் முதலாக கிராமப்புறங்களில் குடிசைவாசிகளுக்கு நிரந்தரமாக வீடு கட்டி கொடுப்பதாக முன்னோடி முயற்சியை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். குடிசை இல்லாத தமிழகம் குடிசைகளுக்கு பதிலாக பாதுகாப்பான மற்றும் நிரந்தரமான கான்கிரீட் வீடுகள் அமைப்பதற்காக இந்த அரசு சமீபத்தில் நடத்திய ஆய்வில் சுமார் எட்டு லட்சம் குடிசைகள் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுள்ளன. இதை முழுமையாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் தமிழ்நாடு முழுவதும் கிராமப்புறங்களில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள், முதல் கட்டமாக ஒரு லட்சம் வீடுகள் புதிய வீடுகள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒரு வீட்டிற்கு சுமார் மூன்று லட்சம் செலவில் கட்டப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு நிலமில்லாத பட்சத்தில் அவர்களுக்கும் வீட்டு மனையோடு வழங்கப்படும். மேலும் வீடு கட்டுவதற்கான நிதி அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இதை ஆய்வு நடத்தி வெளிப்படையான தேர்வு முறையாக ஏழைகள் தங்கள் கனவு வீடுகளை கட்டிக்கொள்ள வாய்ப்பளிக்கும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் என்ற புதிய திட்டம் பெயரில் வரும் நிதியாண்டிற்கான மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்யப்படும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்குனர் மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைச்சரால் அறிவிக்கப்பட்டபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஒரு லட்சம் வீடுகள் கட்ட உத்தேசிக்கப்பட்டுள்ளது. ஒரு வீட்டிற்கு தொண்ணூறு நபர் நாட்கள் மற்றும் தனிநபர் வீட்டு கழிப்பறை கட்டுவதற்கு பத்து நபர்கள் நாட்கள் வசதிக்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் ஒன்றிணைக்க மூன்று லட்சம் செலவாகும். ஸ்வச் பாரத் மிஷனிலிருந்து ஒரு தனிநபர் வீட்டு கழிவறை கட்டுவதற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் அடிஷனலாக கூடுதலாக வழங்கப்படும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு மகாத்மா காந்தியுடன் ஒன்றிணைத்து சுமார் மூன்று லட்சம் மதிப்பிலான கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் புதிய வீடுகள் கட்ட தேவையான ஆணைகளை அரசிடம் வழங்குமாறு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு வீட்டிற்கும் மூணாயிரத்தி நூறு கோடி ரூபாய் சுமார் மூணு லட்சத்தி பத்தாயிரம் வழங்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு ஒரு லட்சம் புதிய வீடுகள் வழங்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.